Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மே அஞ்சு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, மெடிக்கல் கவுன்சிலிங் போன தமிழுக்கு வந்து மெடிக்கல் சீட்டு கிடச்சிருச்சு, மதுரையிலேயே கிடச்சிருச்சு அப்படின்னு மாதிரி இருக்க அதை சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வெளியே வராங்க. வாழ்த்துக்கள் டாக்டர் அம்மா அப்படின்னு சொல்கிறான். தெரிஞ்சவங்க ஒருத்தன் வரான்ப்பா. எஸ், சேதுவுக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து, தம்பி என்னப்பா என்னமோ உங்கள் அப்பா சொல்லியிருந்தாரு, எதுவும் வந்து மெடிக்கலுக்குலாம் படிக்க வைக்க போகிறது இல்லை, கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு, இப்போ நம்ம இங்கே கூப்பிட்டு வந்திருக்க, எதுக்குப்பா வந்திருக்க, என்ன சேர சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அண்ணா என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவன் யோசிச்சு ஒரு பதிலை ஏமாற்றி சொல்கிறான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து மறுபடியும் எப்படி எக்ஸாம் எழுதுகிறப்ப எப்படி இந்த கவுன்சிலிங் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காக தான் வந்து நான் வந்து வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து ஒரு பொய்யை சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த வந்த விஷயத்த வந்து எங்கள் அப்பாவுக்கு எக்காரணத்துக்கு மட்டும் தெரியக்கூடாதுன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். தம்பி உங்களை பார்த்தே ஒரு மாதம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி, ஆ அவ்வளோ நடிப்புலாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஃபன்னியான கான்வர்சேஷன் அங்கிட்டு போயிட்டு இருந்தது. அவன் சமாளிச்சுட்டு வீட்டுக்கு போகிறான்ட்டு இருக்க, வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து சித்ராவும் ஈஸ்வரியும் வந்து எங்கே வீட்டில் அமைதியாக இருக்குது, யாருமே காணா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. யாரையுமே காணா அப்படின்னா தமிழை காணா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அவளுக்கு ஒரு வேலையை கொடுத்துருந்தாங்களா போஸ் இந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கணுன்ட்டு. ஸோ அவங்களும் வர்றாங்க. கரெக்டாக வந்து அந்த டைமில் தான் வந்து தமிழும் சேதுவும் வராங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, எங்கப்பா போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவளுக்கு தலைவலியா, அதனால தான் டாக்டரை போய் பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ டாக்டர் பார்த்துட்டு வந்தீங்களா, குழந்தை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க, குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு தான் டாக்டர் சொன்னார். ஸ்கேன் பார்த்தியாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஸ்கேனு பார்க்கல நான், குழந்தை என்ன மாதிரி தான் இருக்குதுன்னு தமிழ் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரிப்பா நீ போ அப்படின்ட்டு அமுச்சு வச்சுட்டு, ஏய் எங்கே போகிற நீ அப்படின்னு தமிழை போயிட்டு லாக் பண்ணி, என்ன அவனையும் ஏமாற்றிட்டு இருக்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் அவனையும் ஏமாத்துறந்தான், அவர்கிட்ட வந்து டாக்டர்கிட்ட வந்து ஆல்ரெடி பேசி வச்சிட்டோம், அவர் ஸ்கேன் பார்க்கல, நாங்களே வந்து டாக்டர்கிட்ட பேசி வச்சிட்டனால டாக்டர் வந்து அந்த பையன் சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னா சொல்ல, எப்படிடி உன்னை ஒருத்தன் நம்புறான், நீ அவனை இப்படி ஏமாத்துறியே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சித்ராவும் ஈஸ்வரியும் சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் கிடக்குது, அது உன் பாடு, நீ என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு நாங்கள் சொன்ன வேலையை வந்து முடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அந்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா போஸை இந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அவளை வ அவனை வர வைக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்க அப்படின்னு மாதிரி கேட்க, பேசுனியா இல்லையா அப்படின்னு மாதிரி கேட்க, பேசுகிறேன் பேசுகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி அவள் சமாளிக்கிறா அப்படின்றக்க, அதே மாதிரியே வந்து சேதுக்கிட்ட வந்து தமிழ் பேசலை மலர் பேசி அந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணி வைக்கிறா. ஸோ சேதுவும் போயிட்டு அவங்க அப்பாட்ட பேசுகிறான் நைட்டு. ஸோ அந்த மேட்ரை வந்து காலையில் பேசிக்கலாம், கரெக்டு தான் நீ வந்து சொல்கிறது. ஸோ அவனுக்கு இவ்வளோ நாள் தண்டனை கொடுத்து இங்கே வச்சுருந்தது, அவனை அவுட் ஹவுஸில் வச்சுருந்தது சரியான முடிவு தான். ஆனால் வந்து இப்போ நீ கேட்ட பற்றியா, அதுக்காகவே நான் பண்ணித்தரேன் அப்படிமா சொல்லி அவனை வந்து இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு சம்மதிக்கிறாரு. அடுத்த நாள் வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராரு அப்படின்ட்டு இருக்க, ஸோ அவனுக்கு கல்காரி, கிரானைட் ஃபேக்ட்ரி அந்த மாதிரி வந்து பொறுப்பும் கொடுத்து அதில் அவனை முதலாளியை உக்க வைக்க உட்கார வைக்கிறாரு. இதுக்கு இடையிலே வந்து நைட்டே வந்து ஈஸ்வரியும் சித்ராவும் வந்து அவங்ககிட்ட போய் சொல்லிடுறாங்கப்பா, நீ ஒரு நாள்னாச்சும் இன்றைக்கி நல்லா இருறா குடிக்காமல், நாளைக்கு உன்னை கூப்பிட்டு இந்த மாதிரி பேச போகிறாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவன் வந்து ச்சே வெளியே போக முடியலையே அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா ரஞ்சனியை பார்க்க முடியல அப்படின்ட்டு. ரஞ்சனி வந்து அவன் செட் பண்ணவனோட வந்து உட்காந்து ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருக்கா. என்னடா டே ஹனி ட்ராப்பில் எப்படியாடா போய் மாட்டுவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ நல்லா மாட்டிக்கிட்டா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது சின்ன மருமகள் சீரியலோட மே அஞ்சு. இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.